விஜய்க்கு பதிலடி கொடுத்த கமல்ஹாசன், இதுதான் இப்போ அரசியல் வட்டாரங்களில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. விஜய் வந்து சமீபத்திய மேடையில் கமல்ஹாசன் அவர்களை சீண்டும் விதமாக, நான்லாம் மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வரல, உச்சத்தில் இருக்கும்போதே அரசியலுக்கு வந்திருக்கேன். சிலரை போல் நான் வந்து மார்க்கெட் போன பிறகு ஐயையோ நம்ம இனி அரசியலில் வந்து தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரல, அடைக்கலம் தேடி வரல, படைக்கலமோடு வந்திருக்கோம் அப்படின்னு ரொம்பவே ரைமிங்காக பேசியிருந்தார். இதற்கு கமல்ஹாசன் அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. அதாவது சிலர் வந்து அண்ணா பெயரை வச்சு பல்லக்கில் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம கமலையா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு வேஷம் கட்டாத, நானே மிகப்பெரிய நடிகன், நானே பல வேஷம் போட்டிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை வேஷம் போட வச்சும் நான் பார்த்துருக்கேன், நான் இயக்குனரும் கூட அப்படின்னு நம்ம கமலையா வந்து ரொம்பவே அதிரடியாக பேசியிருக்காரு. அது வந்து விஜய்க்கான பதிலடியாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா கமலையா வேறு யாரையும் அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, விஜய் அவர்களை தான் கமலையா வந்து இப்படி சாடி இருக்கார் அப்படின்னு இப்போ அரசியல் வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது.